வந்து இப்படி செட் பண்ணணும். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன் காய்ஸ். இது ஏன் நான் vlog எடுக்கிறேன் தெரியுமா? தெரியாதவங்க இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிக்கலாம்ல, அதுக்கு தான். கடையில் வந்து ஒரு டஜன் ஸ்க்ரூவே வந்து பத்து ரூபா. அந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மதன். திவ்யா வந்து வீட்டில் உள்ளே இருக்காங்க, காஃபி போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு மினி vlog பார்க்க போகிறீங்க. ஸோ மினி vlogல எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பர்த்டேக்கு வந்து திவ்யா வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நமக்கு gift கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து சில மிஸ்டேக் இருந்துச்சு. ஸோ அதனாலே நாங்கள் வந்து அது செவுத்துல மாட்டாமலே வந்து ரொம்ப மாசமாக தூங்க தூங்க வச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஃப்ரேமில் வந்து அந்த மிஸ்டேக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நம்ம வந்து அழகாக செட் பண்ண போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ vlog-குள்ளே போகலாம். ஸோ வந்து திவ்யா ரொம்ப பாவம். ஏன்னா ஒரு உண்மையை சொல்லணுன்னாக்கா அந்த ஃப்ரேம் கொடுத்து ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ஃப்ரேமில் வந்து இந்த ஃபோ ஃப்ரேம்னாக்கா ஃப்ரேமாக பண்ணி தரல, அந்த ஃபோட்டோவாக அங்கங்கே வந்து லைட் லைட் செட் போட்டு மாட்டை விட்டுருந்தா. நீங்கள் வந்து என்னோடய பர்த்டே vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கிளிப்பு போட்டு அந்த பர்த்டே செலிப்ரேஷன் செலிப்ரேஷனுக்கு பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. நான் நான் தான் சொன்னேன், பாப்பா இந்த செலிப்ரேஷன் முடிச்சுட்டு போகும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாமான்னு கேட்டால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னான். சரி, எடுத்துகிட்டு போகிறதோடு இல்லாமல் அது ஃப்ரேம் போடுவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃப்ரேம் போட்டு இடையில ஏதோ ஒரு நாள் வந்து எனக்கு சர்ப்ரைஸாக கொடுத்தா. ஸோ வந்து என்னடி அப்படின்னு நான் வந்து என்னடா உனக்கு பிடிக்கும் தாடா நான் வந்து நான் ஃபே ஃப்ரேமே போட்டு வந்தேன் அப்படின்னா, இல்லை பாப்பா ஃப்ரேம்லாம் போட்டு வந்தேன் கரெக்டு தான், எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம், எங்கேருந்து நம்ம இவ்வளோ ஆணியை போய் அடித்து மாட்டி என்னத்தை நீ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஃபோட்டோ இருக்கும். பதினாறு ஃபோட்டோ ஃப்ரேம் எங்கடி நம்ம மாட்டுறது வாடகை வீட்டில்? அதுவும் அதுவும் ஹவுஸ் ஓனர் திட்டுவாங்க, பாப்பா இதை போய் காசை போட்டு செலவு பண்ணி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நான் திட்டினேன். அப்போது அதுலேருந்து அவள் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகி அதை ஒரு மூட்டை கட்டி வச்சுட்டா மேலே. ஸோ வந்து ரொம்ப நாளாக அது இருக்குது. ஸோ இப்போது ரீசெண்டாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அதை எடுத்து பார்த்தேன். பின்னாடி வந்து ஒரு மாதிரி காளான் புத்தா வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு உடனே மனசு கேட்கல. ஸோ வந்து என்ன பண்ணிட்டேன், சரி செவுத்துல ஆணி அடிக்கக்கூடாது, அதை தாண்டி அந்த ஃபோட்டோவில் வேறு ஒரு மிஸ்டேக் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த பிளான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போமா. நான் தான் செட் பண்ண போகிறேன், பார்ப்போம் புதுசாக ட்ரை பண்ணுறதை. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா திவ்யா வந்து ஒரு மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வச்சிருச்சுன்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த மூட்டை. ஸோ இப்போ நம்ம வந்து இதுலேருந்து எடுக்க போகிறோம் ஃப்ரேம்லாம். ஒரு ஒரு ஃப்ரேமாக எடுத்துடலாம். தெரியுதா?
தெரியுதா திவ்யா? இது ஒரு ஃப்ரேம். This one actually என்ன மிஸ்டேக்னா, ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு கபோர்டில் வந்து வைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுதான் அந்த மிஸ்டேக். இப்போ நம்ம என்ன பண்ணோம், செவுத்துல அடிக்கணும்னாக்கா இந்த இடத்துல வந்து ஆணி வேணும். அந்த இது ஆங்கர் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, கொக்கி. அந்த கொக்கி இருந்தால் தான் நம்ம செவுத்துல வைக்க முடியும். ஸோ கொக்கி இல்லாததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இங்கே செல்ஃப்லேயே வச்சுருந்தோம். இன்டர்வியூவில் கூட வந்திருக்கோம். அது என்ன இன்டர்வியூ பாப்பா? Home tour home tour interview வந்து கொடுத்துருப்போம் கலாட்டாவில். அதில் கூட நாங்கள் அங்கே செல்ஃபில் இருந்ததை தான் காட்டியிருப்போம். பாருங்க, வாங்கி கடையிலேருந்து வாங்கி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே அப்படியே வச்சுருக்கோம். தெரியுதா? அப்படியே வச்சுருக்கோம். சரி, இனிமேல் தான் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து திவ்யாவுக்காக நம்ம சேவரோம். இது வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டான். சரி, இது ஒரு ஃப்ரேம். இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து டஸ்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல, இந்த ஒரு மாதிரி பூசானம் பூத்த மாதிரி ஆயிடுச்சு ஃபோட்டோவுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, எதையோ தான் பார்த்தேன். இந்த ஃபோட்டோக்கு பின்னாடிலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த இந்த தெரியுதா என்னன்னு தெரில உங்களுக்கு, லாங்லேருந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து சரி காசு போட்டு வாங்கி எதுக்கு இப்படி ஆகணும் இல்லையோ, அங்கிட்டு போப்பா. இப்போ நம்ம வந்து பிரித்து சூப்பராக செட் பண்ண போகிறோம். ஸோ வாடகை வீடுங்கிறதுனாலே இதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன் நான். ஸோ எங்கே இதே ஒரு பக்கம் சைடு வாங்கியிருக்கு, இது வேறு ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கேன். நீ பாட்டான வச்சுக்க. ஏ my ஃபேவரட்ரா, ஏ my ஃபேவரட்ரா இல்லை லியோ லியோ. இந்த பாருங்க, மாதிரி பூசானம் பூத்துருச்சு, தெரியுதா? White colour. So இது இப்படியே வச்சுருந்தோம்னா அப்படி தான் ஆகும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஏய் வா இந்த ஃபோட்டோடி இன்னைக்கு தான் பார்க்குறேன் ஒழுங்கா. பர்த்டே அன்னைக்கு பார்த்தது.
தாயே தாயே மகளென வந்தாய். பாப்பா இந்த நீட்டுக்கு ரெண்டு ஃபோட்டோ இருக்குது, இந்த நீட்டுக்கு ரெண்டு ஃபோட்டோ இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் பாப்பா, எனக்கு ஒரு துணி மட்டும் கொடுங்க, வேஸ்ட்டு துணி துடைக்கிறதுக்கு ப்ளீஸ். திவ்யாவுக்கு உடம்பு சரியில்லை காய்ஸ், அதனால தான் வ்ளாகில் வரல. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். வா திவ்யாம்மா, எங்கே இருக்குது?
ஒன்றும் இல்லையே, வேஸ்ட் துணிலாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. அது வேஸ்டா உங்களுக்கு?
இது நான் போட மாட்டேன், இங்கே வேறு போட மாட்டேன், இது இனிமே போட மாட்டேன். சரி முறைக்க அவங்களும் முறைச்சி சாப்பிடு. இந்த ஒயிட் கலர் வேஸ்டான துணி வச்சுருந்தேன், அதையும் காணாம். ஓகே, ஒரு வழியா ஒரு வேஸ்ட்டு துணியை இங்கேயும் வேஸ்ட்டு துணி இருக்கு. திவ்யா எடுத்து கொடுத்துட்டா. ஸோ என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு ஃபோட்டோவாக தொடச்சி அடிக்க போகிறோம். பாப்பா அந்த மெக்கானிக்கு விஷயங்கள்லாம் வச்சுருந்தல்ல,
நீ வந்து நீயே பண்றியா இல்லை நான் வந்து பண்ணணுமா எல்லாத்தையும்?
அது எங்கன்னு கேட்கலான்ட்டு தான்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரேடியா உட்கார்றது கிடையாது. உட்காந்துட்டு இருக்கிற மனுஷங்களை வேலை வாங்கிட்டு இருக்கிறது உனக்கு வேலையா இருக்கு.
ஏய் ஏய் ஏய்
அப்புறம் எதுக்கு உட்காரு நீ எல்லாம்?
ஏய், என்ன எடுத்து பேசிகிட்டு இருக்க? வாய் நீளுதோ எங்கள் அம்மாவுக்கு? அம்மாவுக்கு வாய் நீளுதா இல்லையோ? நான் வந்து கடையில் போய் சில திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி இதோட இப்படி மாட்டினா மாட்டலாமான்னு தான் யோசிக்கிறேன். இப்படி மாட்டினா அப்படி உப்பிக்கிட்டு தெரியும், அதனால் இது வேண்டாம். இதுக்கப்புறம் கபோர்ட்லலாம் மாட்டுற வேலை இல்லை. வேறு வீட்டுக்கு போனால் கூட இந்த மாதிரியே பண்ணிக்கலாம்ல. அதான் அதை பின்னாடி உள்ளதை பிச்சுட்டேன், அது எனக்கு பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டேன். இது வந்து நெட்டு நெட்டு போல்டு வாங்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா செட் பண்ண போகிறோம். வந்து இப்படி செட் பண்ணணும். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன் காய்ஸ். இது ஏன் நான் vlog எடுக்கிறேன் தெரியுமா? தெரியாதவங்க இந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிக்கலாம்ல, அதுக்கு தான். கடையில் வந்து ஒரு டஜன் ஸ்க்ரூவே வந்து பத்து ரூபா. அந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஆங்கர் இது கேட்டிங்கன்னா இது வந்து மூணு ரூபா ஒன்று. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, செட் பண்ணிட்டோம். ரெண்டு போல்டு போட்டோம், கொக்கியை மாட்டிட்டோம், இதை பிச்சு எரிஞ்சிட்டோம். ஸோ இப்போ வந்து இதை மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஃப்ரேம் ரெடி. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃப்ரேமையும் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ தான் எல்லாத்தையும் தொலைச்சாச்சு. தொலைச்சிருவோம். நல்லா தொலைச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். வச்சாச்சு. இப்போ கிளியராக எடுத்துட்டோமா இதை? அதாவது இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துருவோம். ஏன்னா இது என்றைக்குமே யூஸ் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல இப்படி வச்சோம்னாக்கா அது ஃபுல்லாக இடமே மறைஞ்சிரும். இது எப்பயுமே பர்மனெண்ட்டாக இருக்கணும்னா செவுத்துல மாட்டிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். அது எனக்கு பிடிக்கல, அதனால் இது பண்ணுறேன். ஸோ அடுத்து நம்ம அடுத்த ஃப்ரேம் ரெடி பண்ண போகிறோம். என் இன்ப மகராஜ பெற்றவங்கள் தாயே தாயே மகளென வந்தாய். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா சிம்பிளாக இந்த வேலையை பார்த்துக்கங்க, வேலை முடிஞ்சிடும்.
உங்கள் வீட்டில் வந்து வாடகை வீடு ஹவுஸ் ஓனர் வந்து ஆணி அடித்தா திட்டுவாங்க அப்படிலாம் இருந்துச்சுனாக்க இந்த vlog-ஐ பாருங்கள், ரொம்பவே யூஸபிளாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ஃபோட்டோ ரெடி பண்ணிட்டோம். ரெண்டாவது ஃபோட்டோ ரெடி பண்ணிட்டோம், தெரியுதா? மூணாவது ஃபோட்டோ ரெடி பண்ணலாமா? இப்போ அடுத்த ஃப்ரேம் ரெடி. இதை வேணும்னாக்கா லூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். லூ லூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எது கரெக்டாக இருக்கோ அது மாதிரி லூஸ் பண்ணிக்கலாம். என்ன அருணே, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை.
ஸோ ஃபைனலாக ஃபைனல் ஃபோட்டோ. அப்போ எவ்வளோ குண்டாக இருந்திருக்கும் பாருங்கள். இப்போயும் இப்படி தான் ஏறிட்டு இருக்குது. கொஞ்சம் எப்படியாவது குறைக்கணும். ஸோ ஃபைனல் ஃபோட்டோ ரெடி பண்ண வேண்டியது கடைசியாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபோட்டோ எழுதி ஏமா. ஸோ வந்து காய்ஸ் எல்லா ஃப்ரேமும் ரெடி ஆயிடுச்சு. அந்த ஃப்ரேமுக்கு என்னமோ பண்ணணும்னு இதுவியா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே எடுத்து மாட்ட வேண்டியதுதான். ஸோ வந்து இனிமேல் வந்து நம்ம செவுத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணலாமா? இது இல்லையோ காலில் குத்திரும். பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு ஒட்டி விட்ருவோம். நல்லா பார்த்துக்கோங்க, ஆணி அடிக்க தேவையில்லை. இதை இப்படி எடுத்து ஒட்டி மாட்டணுமா? கரெக்டாக ஆகுமாடி, பயமாக வேறு இருக்குது. ரெடி. இப்போ அடுத்தது நம்ம களத்தில் இறங்கிட்டா.
ஓகேவா?
ம் ஆக்சுவலி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஆணி அடிக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது என்ன பிரச்சனை இல்லை, ஹவுஸ் ஓனர் திட்ட மாட்டார், நான் வாட்டுக்கு இருக்கலாம். ஸ்டிக்கரு
கரெக்டாக இருக்காருன்னு கொச கொசன்னு இருக்கா? ம்
கரெக்டாக இருக்கா? நோ ஒன்
அங்கே ஒன்று வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அங்கே தான் வைக்கணும். ம் அந்த புள்ளையார் அங்கேருந்து தூக்குங்க முதல்ல.
மேலே ஏற்றுங்க, தூக்கி போடி என்கிட்ட. அது திருஷ்டி பிள்ளையார். இது ஓகே தானே? இங்கே ஓகே தானே?
அப்படியே லைனாக இருக்க மாதிரி இருக்கும்.
இல்லை இங்கே ஓகேவா பாரு.
பிள்ளையார் எடுத்துட்டு அங்கே வச்சா தானே அருண் அழகாக இருக்கும்.
அங்கே அவ்வளோ இல்லைன்னா மேலே வச்சிருங்க.
இது மேலே தெரியுதுமா?
ம் இது ஓகேவா?
ஓகேவா?
இப்போ வருதா?
ம்
ம் சூப்பர்.
இந்தா எட்டுதா?
ஃபைனலாக அவார்டு வாங்கின அந்த ஷீல்டெல்லாம் அங்கே மாட்டிட்டோம். இப்போது இங்கே டைம் டைங் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த vlogல கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஆணி அடிக்க முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்டிக்கர் வந்து அமேசான் இந்த மாதிரி இதிலே இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ, மீஷோவில் இருக்கான்னு தெரியல. ஆமாம், இந்த மாதிரி ஆப்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். ஆணி செவுத்துல ஆணி அடிக்க முடியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன்ஸு. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கூட நம்மளே வந்து ரெடி பண்ண நானே வந்து ரெடி பண்ண விஷயந்தான். ஸோ வந்து இந்த இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற என்ன, இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய் பாய். இந்த vlog தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு பார்க்குற vlog-ஆக இருந்தாக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.